ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் எதுவுமே கிடைக்கவில்லை, எது ஆசைப்பட்டாலும் அது நடக்கவே இல்லை, என் ஆசைக்கு யாருமே சம்மதிக்கவும் இல்லை, எல்லாமே எனக்கு எதிராகவே நடந்து கொண்டிருக்கிறது. தெய்வமும் எனக்கு எதிராகத்தான் பல விஷயங்களை செய்து கொண்டு இருக்கிறது என்று நீ நினைக்கிறாய். இது தவறு, முற்றிலும் இது தவறு. உனக்கு எதிராக நான் என்ன செய்வேன்? மனிதர்கள் ஒற்றுக்கொள்கிறார்களோ இல்லையோ, ஆனால் உனக்கென்ன பிடிக்குமோ அதை மட்டுமே செய்து தருபவள்தான் இந்த தாய். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எது பிடிக்கும், உன் வாழ்க்கையில் உனக்கு நான் எதை தந்தால் உன் வாழ்க்கை அமோகமாக இருக்கும், இப்படியெல்லாம் பார்த்து பார்த்து உனக்கு ஒவ்வொன்றாக தருவேன். மற்றவர்களுக்கு என்ன தெரியும் சார்? உனக்கு ஏதாவது பிடித்திருக்கிறது என்று சொன்னால்தான் தெரியும். ஆனால் நீ சொல்லாவிட்டாலும் எனக்கு நன்றாகவே தெரியும். ஏனென்றால் நான் உன் தாய். என்னுடைய தங்கமே, யாருக்கும் நீ செய்வது பிடிக்கவில்லை, உனக்கு ஆசைப்பட்டது எதுவுமே கிடைக்கவில்லை என்று கவலைப்படாதே. நீ ஆசைப்பட்டது கிடைக்கும். இப்பொழுது நேரம் உனக்கு சரியில்லாத காரணத்தினால் எதுவுமே உனக்கு வெற்றியை தரவில்லை என்று சொல்வதுதான் உண்மை. உனக்கான நேரம் இன்னும் சிறிது நாட்களில் துவங்க ஆரம்பித்துவிடும். அதிலிருந்து உன் வாழ்க்கை மளமளவென்று பிரகாசமாக வளர துவங்கும். நீ கவலைப்படும் அளவுக்கு எந்த ஒரு விஷயமும் உனக்கு எதிராகவோ உனக்கு பிடிக்காததாகவோ நடக்காது. வாழ்க்கையில் அனைத்துமே உனக்கு பிடித்ததாக நடக்கும். சில சமயங்கள் உன் மனம் கஷ்டப்படுகிறது, ஆனால் அது நிரந்தரம் அல்ல. உன் வாழ்க்கையில் கஷ்டம் என்பது நிரந்தரம் கிடையவே கிடையாது. ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்கும் என்பதற்காகத்தான் உன்னை பல விஷயத்தை சந்திக்க வைத்து அதன் மூலமாக நல்ல விஷயங்களை தருகிறேன். நீ நல்ல குழந்தை, உன் மனதுக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கும். கவலை வேண்டாமே, சிரித்தபடி இரு. உன்னை நான் வாழ வைக்கிறேன். இந்த தாய் இருக்கும் பொழுது எதற்குமே நீ கவலைப்படக்கூடாது. எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.